கிறிஸ்தவர்கள் Pongal கொண்டாடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் இங்கே யூடியூப்பில் நடக்கிறத பார்த்தேன். கிறிஸ்தவர்கள் எல்லாம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை பைபிளில் Pongal பண்டிகையை நீங்கள் பர்டிகுலராக கொண்டாடாதீங்க அப்படின்ற எந்த வார்த்தைகளும் இல்லை. ஆனால் கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு தெரிஞ்ச அறிவின் மூலமாக Pongal கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடாது, அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. சிலை வழிபாடு, விக்கிரக வழிபாடு இதெல்லாம் செய்கிறவங்க கிட்ட இருந்து நாம் மாற்றா இருக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. விக்கிரக வழிபாடை நாமளும் செஞ்சு அவங்களோட நம்ம சேர்ந்து இருக்க முடியாது, ஏன்னா அது ஆண்டவருக்கு அருவருப்பானது. ஸோ அவங்க செய்கிறத எல்லாத்தையும் நம்ம தவிர்க்கணும் அப்படின்ற அந்த ஆங்கிளில் கிறிஸ்தவர்கள் நாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆண்டவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, எல்லாரையும் நேசிக்கணும், அன்போடு இருக்கணும். நாம் சுவிசேஷத்தை கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் கிட்ட, கிறிஸ்துவ அறியாதவர்கள் கிட்ட நம்ம சுவிசேஷத்தை சொல்லணும் அப்படின்னம்னா நாம் அவர்கள் கூட அன்பாக இருக்கணும். நாம் எல்லாருமே சகோதரர்கள். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் தவிர்த்துக்கிட்டு நான் தனிமையில் இருப்பேன், நான் வந்து அவங்கள அவங்ககிட்ட இருந்து நான் விலகி தான் இருப்பேன், அவங்க நம்மளோட விரோதி, நாம் அவங்களோட ரொம்பவே ஜென்யூன், ஏன்னா நம்ம ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களெல்லாம் அவங்கெல்லாம் ஆண்டவரை தெரியாதவங்க, அதனால் அப்படி நடந்துட்டுருக்காங்க, அவங்க கூட நம்ம சேர முடியாது அப்படின்ற மாதிரி ஏதோ விரோதியை பார்க்குற மாதிரி நம்ம அவங்கக்கிட்டேருந்து விலகி இருக்கணும்னு அவசியம் இல்லை. Pongal பண்டிகையை அவங்க விரும்பி கொண்டாடுறாங்க. அந்த Pongal பண்டிகையில் நம்ம கலந்துக்கிறோமோ கலந்துக்கலையோ, பட் அதை குறித்து நம்ம தவறாக எந்த விஷயத்தையும் நம்ம சொல்லாமல் இருக்கிறது நலம். அதை நாங்கள் கொண்டாடவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம அதை பற்றி பேசாமல் இருந்துடுறது ரொம்பவே நலம். நம்மளுடைய சகோதரன் இந்த மாதிரி Pongal பண்டிகையை கொண்டாடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மரியாதை நம்ம கொடுக்கணும். அதை கொண்டாடணும்னு நான் சொல்லலை, பட் அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுல தப்பு கிடையாது. நாமளும் ஒரு காலத்தில் ஆண்டவரை அறியாத ஒரு ஜனமாக தான் இருந்தோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபையின் மூலமாக தான் நாம் இன்னைக்கு ஆண்டவரை தெரிஞ்சு நாம் இந்த இடத்துல ஆண்டவரை அறிவிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும்போது யாரையும் குறைச்சி பேசணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவரை லேட்டாக தெரிஞ்சவங்க நமக்கு முன்னாடி பரலோகத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாம் பாவத்தில் விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஜாக்கிரதையாக இருங்க. யாரும் உங்களை காட்டிலும் கீழே இல்லை. அடுத்தவங்க மேலே அன்பாக இருக்கிறது மூலியமாக தான் இயேசுவை நம்ம அவங்கக்கிட்ட அறிவிக்க முடியும். இயேசுவை அறிவிக்கிறது மூலமாக தான் பைபிளுடைய வார்த்தைகள் அவங்களுடைய இருதயத்துக்கு போய் சேரும். அது மூலியமாக தான் அவங்க பரத்துக்கு நம்ம கூட வர முடியும். அப்படி இருக்கும்போது நாம் ஆண்டவரை அறிவிக்கணும் அப்படின்னம்னா நம்ம எல்லாருக்கூடயும் அன்பாக இருக்கணுமே தவிர அவங்கள விட்டு விலகி போய் அவங்கள குற்றம் சாட்டக்கூடிய இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. நான் சொன்ன இந்த பதிவு, இந்த வார்த்தைகள் சரி அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா எஸ் jairus அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.